ஹலோ மக்களே, வணக்கம். நீங்கள் ரொம்ப கொடுத்து வச்சவங்க. You are gifted. எப்படி பார்க்கலாம்ல. நம்ம இந்த உலகத்தில் 40லேருந்து 45 மில்லியன் மக்கள், இந்திய மதிப்பில் சொல்லணும்னா கிட்டத்தட்ட 4 கோடி பேருக்கு பார்வை குறைபாடோட கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அதில் 135 மில்லியன் மக்கள், கிட்டத்தட்ட 13.5 கோடி பேருக்கு கண் சம்பந்தமான குறைபாடுகளோட, லோ விஷனோட இருக்கிறாங்க இந்த உலகத்தில். நம்ம அதில் இருக்கிறோமா? அதே போல் 70 மில்லியன் மக்கள் உலக அளவில், இந்திய மதிப்பில் கிட்டத்தட்ட 7 கோடி பேர், இந்தியோட மட்டும் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 2.42 மில்லியன் மக்கள் காது மற்றும் வாய் பேச முடியாமல் கஷ்டப்படுகிற மனிதர்களாக கஷ்டப்பட்டுட்ருக்காங்க. இந்த இடத்துல நாம் இருக்கிறோமா? 1.3 பில்லியன் மக்கள், கிட்டத்தட்ட உலக அளவில் பார்த்தீங்கன்னா 16% மக்கள் ஃபிசிக்கலி சேலஞ்சு, மாற்றுத்திறனாளிகளாக இந்த உலகம் முழுக்க இருந்து கொண்டிருக்கிறாங்க. 130 கோடி பேர். இதில் நாம் இருக்கிறோமா? 3 பில்லியன் மக்கள், கிட்டத்தட்ட 300 கோடி பேருக்கு மூளை சம்பந்தமான பிரச்சனைகளோட இந்த உலகத்தில் ஒவ்வொரு நாளும் போராடி கொண்டிருக்கிறாங்க. இதில் நாம் இருக்கிறோமா? 150 மில்லியன் மக்கள். இன்றைக்கி நீங்கள் எல்லாம் உங்கள் சொந்த வீட்டில் இருப்பீங்க. கிட்டத்தட்ட 150 மில்லியன் மக்கள், கிட்டத்தட்ட 15 கோடி பேருக்கு மேலே, தோராயமான மதிப்புகள் தான் இவை எல்லாமே, வீடு இல்லாமல் இருக்கிறவர்கள். நமக்கு வீடு இருக்குல்ல? அப்போது இந்த கேட்டகரி எல்லாமே யாரோ ஒருத்தர்களுக்கு இல்லாத பல விஷயங்களை கடவுள் நமக்கு கொடுத்துருக்குறான். அப்போ நீங்கள் GIFTED தானே, நீங்கள் கொடுத்து வச்சவங்க தானே, அதை நம்ம உணரணுமே, அதுதான். ஆனால் இதே நேரத்தில் இங்கே இப்போ நம்ம சொன்ன இந்த மக்கள் தொகையில் ஏதோ ஒரு குறைபாடோடு கஷ்டப்பட்டுருக்கிற அந்த மக்களுக்கு நம்மளால் முடிஞ்ச அளவு ஒன்று ஆறுதலாகவோ, அவங்களுக்கு உதவியாகவோ, பணமாகவோ, அல்லது ஒரு நட்பாகவோ ஏதோ ஒரு முறையில் அவங்களுக்கு நம்ம தோள் கொடுத்து நிற்கணும். அதுவும் ரொம்ப முக்கியம். அப்போ கடவுள் நம்மளை நல்லா தான் வச்சுருக்கான் இல்லைங்களா? You are gifted. நீங்கள் கொடுத்து